வணக்கம் நண்பர்களே, இது நம்ம BISMI POULTRY FARM. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை வேடந்தாங்கல் நகர் பெரும்பாக்கத்தில் அமைஞ்சிருக்குது. நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே சோனாலி, சிறுவிடை, பெருவிடை, அசில் கிராஸ் எல்லாமே ஒரு நாள் குஞ்சுகளில் இருந்து ஒன்றரை மாதம் இரண்டு மாத குஞ்சுகள் வரைக்கும் நம்மகிட்ட எடுத்துக்கலாம். எல்லாம் தெளிவாக வேக்சின் எல்லாமே போடப்பட்டு தெளிவாக கொடுக்குறோம். தமிழ்நாட்டில் எந்த மூலைக்குனாலும் நம்ம ஏற்றி விடுறதுக்கு நம்ம தயாராக இருக்கிறோம். சோனாலி பார்த்தீங்கன்னா ஒரு நாள் குஞ்சு வந்து அறுபது ரூபா வருது. சிறுவிடை வந்து ஐம்பத்தி அஞ்சு வருது. பெருவிடை வந்து அறுபது வருது. அசில் கிராஸ் எழுபது வருது. இதே ஒன் மந்த் சிக்கா எடுத்திங்கன்னா சோனாலி ஒன்று அதாவது நூற்றி முப்பத்தி அஞ்சு வருது. சிறுவிடை வந்து நூற்றி முப்பது வருது. பெருவிடை நூற்றி நாற்பது, அசில் கிராஸும் நூற்றி இருபது. இந்த ரேஞ்சுக்கு எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட எல்லாமே வேக்சின் போடப்பட்டு எந்த ஒரு நோய் தொற்றுகளும் இல்லாமல் பாதுகாப்பான முறையில் நம்ம நல்லபடியாக நீட்டாக பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு இது ஆர்டர் வேணும், நமக்கு குஞ்சு எடுக்கணும், நம்ம ஒரு பண்ணையாக போட்டுக்கலாம், இல்லை வீடுகளில் வந்து நம்ம வீட்டு மேலேயே சின்ன செட்டு மாதிரி அமைச்சு போட்டுக்கலாம்னா எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். இப்போ நம்ம காண்டாக்ட் நம்பர் வந்து எண்பத்தி ஏழு எழுபத்தி எட்டு தொண்ணூற்றி ஆறு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி அஞ்சு. இன்னொரு நம்பரும் நோட் பண்ணிக்கோங்க, தொண்ணூற்றி ஒன்பது ஐநூற்றி இருபது ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று ஜீரோ மூணு. நீங்கள் இதில் எதில் வேணாலும் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். எப்போ வேணும்னு சொல்லுங்கள், எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம்.